கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவினிடம் அதிகமான பக்தி வைராக்கியம் உடையவர்களுக்கு சோதனை இல்லையா என்று கேட்டால் நிச்சயமாக அதிகமான சோதனை உண்டு. பக்திமானை அவருக்கென்று தெரிந்து கொள்வது எல்லாம் சரிதான். அந்த பக்திமானுக்கு எவ்வளவு அதிகமான பாடுகளை கொடுப்பார் என்பதனை வேதத்தின்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பயமுறுத்துவதற்காக அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு மனிதன் நெருங்க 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 அவனை உருவாக்குவதற்காகவும் அவனை எந்த அளவிற்கு இந்த உலகத்தின் மனிதர்கள் சோதனைக்குட்படுத்தினாலும் பாடுகளுக்கு உட்படுத்தினாலும் அழிப்பதற்கென்று எழுந்து வந்தாலும் அவனை அசைக்க முடியாது என்பதனை காண்பிக்கும் பொருட்டு அவன் வாழ்க்கையில் சோதனை பாதையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் பொருட்டு அந்த வேளையில் அவர் அமைதியாக இருப்பார். வேதத்துல ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகின்றேன். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 16லிருந்து 19 வரை உள்ள வசனங்களை நீங்க தியானிச்சீங்கன்னா, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 வாலிபர்கள் நமக்கு நன்கு தெரியும். அந்த வாலிபர்கள் அந்த ராஜா கிட்ட என்ன சொன்னாங்க? நேபுகாத்நேச்சார் ராஜாவை பார்த்து, நீங்க எங்களை என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவரா இருக்கிறாரு. இந்த எரிகிற அக்னி சூளைக்கும் அவர் எங்களை காப்பாற்றுவதற்கும் வல்லமை உள்ளவர் தான். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றோம், அவர் எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காம போனாலும் சரி, நீங்க நிறுத்தின சிலைய நாங்க வணங்க மாட்டோம். உங்களுடைய இந்த தேவையற்ற வார்த்தைக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நாங்க ஆண்டவருக்கு மட்டும்தான் அஞ்சி நடப்போம், அடிபணிந்து வாழ்வோம்னு சொல்லிட்டு தைரியமா பேசுறாங்க இல்லையா? எங்க நின்னுட்டு பேசுறாங்க? மரணத்தின் விளிம்புல நின்னுட்டு பேசுறாங்க. கட்டளை என்ன? கீழ்ப்படியலைன்னா ஸ்ட்ரைட்டா அக்கினி சூளைதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இந்த வாலிபர்களை பாருங்க, ஆண்டவர் மேல அவ்வளோ விசுவாசம் ஒரு பக்கம், பக்தி அதை விட அதிகமா இருக்கு. ஆண்டவர்னாலே உயிரே விட்டுறல அந்த அளவுக்கு ஒரு பக்தி. அந்த பக்தி வைராக்கியமா இருக்கிறவங்க கிட்ட உயிரையே எடுத்துருவோன்னு சொன்ன அப்புறம் கூட பக்தி குறைஞ்சா இல்ல. ஆனா சோதனை தான் அதிகமாச்சு. என்ன நடந்து தெரியுமா? இவ்வளவா எதிர்த்து பேசின உடனே ராஜாவுக்கு கோபம் ரொம்ப ஏறிடுச்சு. 19வது வசனத்தை வாசிக்கிற பொழுது தெரியும், அப்பொழுது நேபுகாத்நேச்சாருக்கு கடும் கோபம் உண்டு. என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த 3 வாலிபர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த அந்த அக்னி சூளைய 7 மடங்கு, ஒரு மடங்கு அதிகமா இல்லை, இருக்கிறத விட 7 மடங்கு அதிகமா சூளைய சூடு பண்ண கட்டளையிடுறாரு. இன்னும் நெருப்பை அள்ளி போட்டு இன்னும் ரொம்ப அதிகம் அதிகமா அதை சூடு பண்ணி 7 மடங்கு இருக்கிறத விட அதை ரொம்ப சூடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை என்னது அதிகரிக்குது. அப்படியானா ஆண்டவர் மீது அதிகப்படியான பக்தியும் அதிகப்படியான விசுவாசமும் அவரு தான் எனக்கு எல்லான்னு ஒரு மனுஷன் நின்ன உடனே அவன் வாழ்க்கையில சோதனை முடிந்து போகாது, இன்னும் இருக்கிறத விட அதிகமான சோதனை வரும். எதற்காக? அதிலே மகிமைக்கு ஏதுவாக தேவன் கொண்டு முடிப்பதற்காக. இங்க என்ன நடந்துச்சு? 7 மடங்கு அக்கினிய சூடு பண்ணிட்டாங்க அதிக அளவுக்கு. ஆனா தூக்கி போட்டது உண்மைதான், அழிஞ்சாங்களா? இல்ல. அழகா 3 பேரா போட்டவங்க 4 பேரா நின்று அக்கினி சூளையில உலாவுகிறதை யாரு பார்த்தது? ராஜா பாக்குறாரு இல்லையா? வியப்பா போயிருச்சு. இப்பதான் நேபுகாத்நேச்சார் தன்னுடைய வாயினாலே சொல்லுகிறார் இல்லையா, அவங்க ஆண்டவர் உண்மையுள்ளவர் என்றும் அவர் ஆராதிக்கணும்னு சொல்லிட்டும் தேவனை குறித்து மிகைப்படுத்தி பேசுறாரு. அப்போ ஒரு பக்திமானுடைய வாழ்க்கையில, ஒரு விசுவாசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான சோதனை தேவனிடம் நெருங்க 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 அதிகரிக்கிறது என்றால் அது அவனுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு மகிமையையும் பெரிய ஒரு திருப்பு முனையையும் உண்டாக்குவதற்கு என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா எனக்கு அநேக செய்கிற தவறு என்ன தெரியுமா? நான் ஆண்டவர்கிட்ட நெருங்க நெருங்க எனக்கு சோதனை அதிகமா இருக்கு, நான் ஜெபிக்க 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 எனக்கு பிரச்சனை அதிகமா வருது, நான் ஆண்டவருக்காக வாழணும்னு என்னை ஒப்பு கொடுத்தாலே எனக்கு அவ்வளோ போராட்டம் வருது, அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நானும் ஒரு நார்மலான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுறேன், எதுக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கணும், அண்ணனுக்குள்ளதை என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடுறேன், என்னால் இதெல்லாம் தாங்க முடியாதுன்னு அநேகர் பாதியில விட்டுட்டு முதுக காட்டிட்டு ஓடி போறாங்க இல்லையா? அவங்க மகிமையை பார்க்க முடியுமா? முடியாது எனக்கு அன்பு ஜனமே. அப்பேற்பட்டவர்கள் அவங்களுக்கு என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற கானானுக்குள்ள பங்கடையவே முடியாது. எனவே உங்களை பார்த்து ஒன்று சொல்லுகிறேன், என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவர்கிட்ட ரொம்ப பக்தி வைராக்கியமா இருக்கிறீங்களா? அவரு தான் என்னுடைய ஜீவன், அவருக்காக நான் சாகவும் தயார்னு சொல்லத்தக்க அளவிற்கு அவ்வளோ பக்திமானா இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில சோதனை, பாடு, அவமானம், நெருக்கம், பழி சொற்கள், விமர்சனங்கள், நெருக்கங்கள் அதிகமா இருக்குன்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறாரு. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறாரு. அது செய்யும் பொழுது உங்களோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதனை உங்களை சுற்றி நிற்கிற கண்கள் காணும்படிக்கு அந்த காரியத்தை அவர் வெளியரங்கமாக செய்வார். நீங்க மறைமுகமாக அனுபவிக்கிற இந்த சோதனைக்கு வெளியரங்கமான பலனை நீங்க காண போறீங்க. தைரியமா இருங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க, பக்தியையும் விசுவாசத்தையும் விட்டு விடாதீங்க. ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீதிமானுடைய வாழ்க்கையிலும் சரிதான், பக்தி வைராக்கியமுடைய மனிதனுடைய வாழ்விலும் சரிதான், நீங்க தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்தை வெறுத்து உங்க பின்னால வருகிற பொழுதும் சரிதான், அவன் வாழ்க்கை சீராக இருக்குமா என்று கேட்டா இல்லவே இல்லை. அவன் வாழ்க்கையில கரடு முரடுகள், பள்ளங்கள், மேடுகள், அவமானங்கள், தோல்விகள் அநேகம் வந்து நிற்கும். ஆனால் அதனுடைய முடிவு மகிமைக்கு ஏதுவாக இருக்கும் ராஜா. கேட்ட வார்த்தைகளின்படி ஒருவேளை இன்றைக்கு உங்களையே நம்பி நீங்களே எல்லாம் சார்ந்து நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக விதமான போராட்டங்களும் நெருக்கங்களும் வந்து கொண்டே இருக்கலாம். இதை பார்த்து உங்க பிள்ளைங்க சோர்வடையாம பின்மாறி போகாம என்ன நடந்தாலும் இந்த வாலிபர்களைப் போல நானும் இயேசுவுக்காக நிற்பேன், அவர் ஒருவரை தான் நான் ஆராதிப்பேன் என்று சொல்லி உங்க மீது தங்கள் அன்பையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பக்தியையும் வைத்து தொடர்ந்து ஓடுவதற்கு உங்க பிள்ளைகளுக்கு நீங்க பலனை கொடுங்க. அவங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறதை எதிர்பார்த்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற பொறுமையை கொடுங்க அப்பா. தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.